வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. எங்கே பாருங்கள், நூற்றி அறுபத்தி ஏழு ஒன்றுமே இல்லை. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில், ஆறாம் நம்பர் பி போர்டில், சி போர்டில் நமக்கு ஏழாம் நம்பர் நூற்றி எழுபத் அறுபத்தி ஏழு இல்லையா? நூற்றி அறுபத்தி ஏழுங்கிறது நமக்கு அருமையாக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம கொடுத்தது அதே தான், பக்கமாக தான் கொடுத்துருக்கோம், தூரமாலாம் கொடுக்கல, ரொம்ப பக்கம் பக்கமாக இதுக்குள்ளே ஆல் போர்டு வரும்னு எதிர்பார்த்தோம், அதே தான் வந்திருக்கு. அருமையான ஒரு மெத்தடு. நம்ம என்ன நினச்சி மேட்ச் பண்ணோமோ அதே மாதிரி தான் அடிக்கிறாங்க, வேறு எதுவும் இல்லை. வித்தியாசமான நம்பர் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இதில் பெண்டிங் நம்பர் வருமானா நான் நேற்றே சொன்னேன், பெண்டிங் நம்பருக்கு வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் வர்றது நான் கொடுக்கவே இல்லை. ஏன்னா ஒன்றாம் நம்பர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக பெண்டிங் இருந்துச்சு, அது ஏ போர்டு அடிச்சிருக்காங்க. அடுத்து வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஆறாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நாள் தான் ஆச்சு, அதுக்கப்புறம் இல்லை. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு நாள் தான் ஆச்சு, அதுக்கு மேலே இல்லை. பட் ஆல்மோஸ்ட் நமக்கு பெண்டிங் அதிகமாக பெண்டிங் இல்லாத நம்பராக தான் நமக்கு பார்த்து அடிக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாலாம் தேதி எப்படி வருதுன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய நமக்கு எஸ்எம் உடைய முப்பத்தி ஆறாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இந்த ட்ராவலில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி இருபத்தி முந்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அது போக நமக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தி ஏழு நூற்றி அறுபத்தி ஏழு தான் நமக்கு ரிசல்ட்டு. அது போக எட்நூற்றி எண்பத்தி ஏழுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரியா? பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி முப்பத்தி ஆறாவது ட்ரை, ஏன்னா போன வாரமே நமக்கு எட்நூற்றி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆச்சு. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். சரியா? அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது எடுத்து ஆடினாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுத்து ஆடிக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா ஏ போர்டு வந்து நமக்கு இன்றைக்கி ஜீரோ வந்து அடிச்சிட்டாங்க. ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு பத்து நாளாக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. அது போக இன்னும் பி போர்டில் ஒரு மூணு, சி போர்டில் வந்து ஒரு பதினாறு நாளாக பெண்டிங். சரிங்க, ஒரு போர்டு மட்டும் அதிகமாக பெண்டிங் நிற்கிது, பார்ப்போம். அடுத்து நமக்கு ஆறாம் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு ஆறு, பி போர்டில் வந்து ஒரு ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, இவ்வளோ தான் பெண்டிங்கு. அதுக்கு மேலே பெண்டிங் இல்லை. சரியா? அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் அதிகமாக இருக்குது. ஏ போர்டுலேயே நமக்கு வந்து இருபத்தி நாலு நாள் பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நாள் பெண்டிங்கு, சி போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாள் பெண்டிங்கு. சரியா? இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது, இதுக்கு மேலே இல்லை. ஏன்னா இருந்தாலும் நமக்கு ஒரு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து மூணாம் நம்பர் இருக்குது. சரியா? நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு அதிகமாக வந்து ஆறு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு ஏழு என்னோட எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாலாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பட் நாளைக்கு எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் தான் கிடச்சிருக்கு. பார்க்கலாம் வருதா அப்படின்றத எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரி, அடுத்து நமக்கு பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு, சி போர்டில் ஒன்பது. இவ்வளோ தான் பெண்டிங், இதுக்கு மேலே இல்லை. எதுக்கு மெயினாக பெண்டிங் நம்பர் பார்க்குறேன் அப்படின்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு ட்ராவ்லையும் பெண்டிங் நம்பர் எப்படி வருதோ அதை பேஸாக வச்சு தான் நமக்கு பெண்டிங் நம்பர் வரும். அதனால தான் பெண்டிங் நம்பரை மெயினாக நம்ம பார்க்குறோம். சரியா? அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஜீரோ வந்துருச்சு. ஏற்கனவே ஒரு ஒன்பது நாளாக இருந்துச்சு, அதை நமக்கு இன்றைக்கி ஆடிட்டாங்க. அது போக இன்னும் ஒரு பதினஞ்சு நாளாக வந்து நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது சி போர்டில் ஆறாம் நம்பர். சரியா? பார்ப்போம் இன்றைக்கி வருதா இல்லையான்னு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது. சரி, ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்பது நாளாக இருக்குது. ஏ போர்டுலேயே ஒன்பது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆமாம். அடுத்து வந்து நாலு, சி போர்டில் வந்து ஒரு ஆறு. சரியா? இவ்வளோதான் பெண்டிங். பட் நான் பார்ப்பேன் நாளைக்கு எனக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது போக நமக்கு எட்டாம் நம்பரும் நமக்கு எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு ஆறு, பி போர்டில் ஒரு ஆறு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி முப்பத்தி நாலு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. எட்டாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்ப்பேன். ஏன்னா அது போன மாதத்தையும் இந்த மாதம் வரைக்கும் ஆடவே இல்லை. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு, சி போர்டில் வந்து ஒரு ஏழு. இவ்வளோதான் பெண்டிங். சரியா? அடுத்து வந்து நமக்கு ஒன்ப ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ தான் அதிகமான பெண்டிங், இருபத்தி அஞ்சு. அடுத்து நமக்கு வந்துன்னா பதினாறு ஒரு மூணு, அவ்வளோதான். சரியா? ஜீரோவுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு அதிகமாக தான் இருக்குது. நான் ஆல் போர்ட்லேயும் ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். ஏன்னா அது வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இப்போ நாளைக்கு ரொம்ப சிம்பிளாக என்னங்க வருது, ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்தாலாங்க, அதிகமாக ஒன்றும் போட்டு குழப்ப வேண்டாம். நாளைக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் முதல்ல வரக்கூடிய நம்பர். ஏன்னா நமக்கு ஒன்றுக்கு அஞ்சு, பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதில் மாற்றம் இல்லை. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு அஞ்சாம் நம்பர் ப்ளஸ் அது போக ஒன்பதாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காமிக்குது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏன் அஞ்சாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா, ஏன்னா அன்றைக்கி வந்து ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு இல்லையா, ஒன்றுக்கு ஒன்பது நாடலாம், ஒன்றுக்கு அஞ்சு நாடலாம். பட் எனக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பரே கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. யாருக்காச்சும் ஒன்பதாம் நம்பர் வருதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது, அதிகமாகவே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எப்படி சுற்றினாலும் வந்து அஞ்சாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். ஒன்றுக்கு ஒன்பதுங்கிறது அழகாக மேட்ச் ஆகுது. இந்த பெண்டிங் நம்பர்லாம் பார்க்காதீங்க. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் வரவே இல்லை. இப்போ நாளைக்கு வரக்கூடிய நம்பர் நமக்கு என்ன வருதுன்னா இந்த பெண்டிங் பேஸெல்லாம் வரல. நாளைக்கு டோட்டலாகவே வந்து இப்போ கணக்கே வேறு மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம் வருதான்னு. எனக்கு அப்படி தான் காமிக்குது. பட்டு பார்ப்போம். ஏன்னா நமக்கு வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்எம் உடைய குழுக்கள் முப்பத்தி ஆறாவது குழுக்கள் போன வாரமே ஏதாவது சம்மந்தம்லாம் வந்துச்சு. ஏன்னா எட்டு எட்டு அஞ்சுன்னு வந்துச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டு எட்டு ஏழுன்னு வந்துச்சு. அதில் வந்து நமக்கு டபுள்ஸ் மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு. அது மாதிரி மறுபடியும் நமக்கு கொஞ்சம் டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான் இதில் எதிர்பார்க்குறோம். எனக்கு அது மாதிரி தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் இல்லாத நம்பர் தான் எனக்கு ஆல் போர்டில் அதிகமாக செட் ஆகிருக்கு. அதனால தான் அதை கொடுக்குறேன். சரியா? அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான சோர்ஸ், மூணாம் நம்பர் வந்து பி போர்டில் மேட்ச் ஆகுது. பட் பி போர்டில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்கானா இல்லை, நாலு நாள் தான் ஆச்சு. அது போக ஏ போர்டில் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நாள், சி போர்டில் ஒரு பதினோரு நாள் இருக்குது. அங்கெல்லாம் மேட்ச் ஆகலை. அப்படி மூணாம் நம்பர் ஏ பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. ஏன்னா ஆறுக்கு மூணுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயே முந்நூற்றி பன்னெண்டுன்னு அடிட்டாங்க. அதுலேயே நமக்கு மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. ஸோ அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து மூணுக்கு ஆறுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி இல்லை அப்படின்னா நமக்கு நாலாம் நம்பர், நாலு நம்பர் எனக்கு அப்படி தான் ஆறுக்கு நாலுன்னு மேட்ச் ஆகலாம். பட் நான் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது நாள் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆனால் நம்ம முதல் ப்ரையாரிட்டி நம்ம நாலு நம்பருக்கு கொடுக்குறோம். நாலு நம்பர் வரலாம். ஏன்னா நம்ம ஒன்பது நம்பர் கொடுத்தனால தான் மூணாம் நம்பருக்கு ரொம்ப அதிகமாக கொடுக்குறோம் இம்பார்ட்டன்ட். சரியா? இது ஏதாவது மேட்ச் மாற்றி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாலு ஒன்பது சேர்ந்த மாதிரியே வருதானா எனக்கு இதில் அப்படி தான் காமிச்சிருக்கு, நாலு ஒன்பது சேர்ந்த மாதிரி. பட் பாப்பா எனக்கு இதில் அப்படி தான் காமிக்குது. எனக்கு வந்து ஒரு ரெண்டு நம்பர் செட்டு செட்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அப்படி தான் கொண்டு வந்திருக்கேன். நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஸோ ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் தான் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ஒன்றாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் ஒன்றாம் நம்பர் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் தான் வரணும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா சி போர்டில் தான் பெண்டிங் நம்பர் விட்டுருங்க. பெண்டிங் நம்பர் அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் அதை தாண்டி எனக்கு என்ன கணக்கில் கொண்டு வரேன்னா இன்றைக்கி வந்து ஏழுக்கு ஒன்றுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு. அது மாதிரி தான் ஆடுவாங்க. ஏழாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும். இப்படி அப்படி கொண்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு ஏழுக்கு ஒன்றுன்னு கொண்டு வரணும். இப்போ இருக்கு எப்படி எப்படி இன்றைக்கி வந்து எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் கொண்டு வந்தாங்க, அதே மாதிரி ஏழுக்கு ஒன்றுன்னு கொண்டு வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் ஒன்றாம் நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் ஏன்னா உங்களுக்கு அஞ்சு ஏழு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அஞ்சு ஏழு ஒன்றுங்கிறது ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது. நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஏ அஞ்சு ஏழு ஒன்றுங்கிறது சூப்பராக மேட்ச் ஆகுது. அஞ்சு ரெண்டு அஞ்சு ஏழுன்னு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு ஏழு ஒன்று ரொம்பவே ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர்லாம் நம்ம மிஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் நமக்கு இது வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போன மாதமும் சரி, அதுக்கு முதல் மாதம் நமக்கு ஆடினாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த மாதத்துல நமக்கு கிட்டத்தட்ட நாலு ட்ரா ஆயிடுச்சு. அப்போ இதுலேயும் எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு சி போர்டில் இல்லை. அப்போ இதுலேயே நாலு நம்பர், இதுலேயே வந்து நமக்கு நாலு நாள் ஆச்சு. அது போக போன மாதமே வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு ட்ரா. அப்போ அதுக்கு முதல்ல எப்போ ஆடுனாங்க அப்படிங்கிறது தெரியல. அப்போ நமக்கு எட்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு இந்த ட்ராவில் கூட அதிகமாக வரலாம். ஏன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஏழுக்கு எட்டுன்னு கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன். சரியா? இப்போ எனக்கு இதில் ரன் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரன் ஆகக்கூடிய நம்பர் நாளைக்கு இப்படி தான் வந்து ரன் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா எனக்கு முதல்ல ஒன்பது நம்பர் எடுத்துடலாம், அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் எடுத்துடலாம், அஞ்சாம் நம்பர் எடுத்துடலாம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு மேக்ஸிமம் இது வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறத தாண்டி வந்தால் அந்த எட்டாம் நம்பர். சரியா? இது போக அந்த ஜீரோ இதுக்குள்ளேயே தான் எனக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.